வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
நம்ம வந்து போன வாரம் இந்த முருக பக்தர்கள் மாநாடு பத்தி பேசணும். இந்த மாநாடு நல்ல வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய பேர் பார்த்தாங்க, நிறைய பக்தர்கள், பொதுமக்கள் எல்லாருமே பார்த்திருந்தாங்க. இது வந்து தமிழக மக்கள் மனதுல வந்து ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு கேட்டா அது நிச்சயமா தான். அதை விட அதிகமா பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இப்ப ஏன்னா இந்த ஒரு வாரமா டிவியில பாக்குறது, இந்த நியூஸ் எல்லாம் பாக்குறத வச்சு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த திமுகக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குது. நீங்க போன வாரம் கூட சொன்னீங்க, இந்த தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த விபூதி அழிச்சதை, அது வந்து அவர் கொஞ்சம் லைட்டா எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். பட் நிறைய பேர் அதை ரியாக்ட் பண்ண உடனே இப்ப அதுக்கு அவர் சொல்லக்கூடிய கதைகள்லாம் பார்க்கும்போது இது வந்து நிச்சயமா இந்த மாநாடு வந்து ஒரு பெரிய இம்பாக்ட ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இவங்க வந்து முருகரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்ப தெரிஞ்சிடுச்சு, ஆஹா இத பத்தி நம்ம பேச முடியாது, சனாதனம், கொசு, டெங்கு அப்படின்லாம் சொன்னா நமக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு அந்த மாநாட்டுல போட்ட ஏதோ ஒரு வீடியோ, அதுல வந்து அண்ணாதுரைய வந்து தப்பா பேசிட்டாங்க, பெரியார தப்பா பேசி, அதாவது தமிழக மக்கள் வந்து முட்டாள் அப்படிங்கறத இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அண்ணாவும் பெரியாரும் இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் கிட்ட ஒரு 21 வயசு 25 வயசு பசங்க கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. இந்த காலத்துல அவங்கள பத்தி பேச வேண்டிய பிரயோஜனம் என்ன அப்படிங்கறதும் எனக்கு புரியல.
இவங்களுக்கு வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த முருகன் மாநாடு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்குதுன்னு. உண்மையிலேயே இவர்கள் எதிர்பார்க்கல இவ்வளவு பெரிய கிரௌடு வரும் அப்படின்னு அவங்க வந்து யோசிச்சு கூட பார்க்கல. அதற்கு பிறகு ஏதாவது ஒரு கலவரம் நடக்கும், அடித்தடி நடக்கும், சேர் உடையும், அதை வச்சு ஏதாவது அரசியல் பண்ணலாம், பாத்தீங்களா இதுதான் வந்து சங்கிகள் கூட்டினா இப்படிதான் இருக்கும்னு சொல்லலாம்னு நினைச்சாங்க. ஆனால் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பாட்டில் கூட இல்லாம, ஒரு சேர் கூட உடையாம, ப்ரோக்ராம் முடிஞ்சு அவங்க அவங்களே சேரை அடுக்கி வச்சுட்டு போன வீடியோக்களை நாம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. மறுநாள் செய்தியில என்ன வந்துச்சு அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு தீபாவளி இல்ல வந்து ஒரு வார விடுமுறை அப்படின்னா பக்கத்துல இருக்கிற ஒயின் ஷாப்ஸ்ல எல்லாத்துலயும் வியாபாரம் கூடும். ஆனால் இவர்கள் வந்து அதுல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, நிறைய வந்து கேஸ் கேஸா வாங்கி வச்சிருந்ததாகவும், கண்டிப்பா வர்றவங்க இல்லைன்னா போகும்போது அப்படின்னு செலவாகும்னு நினைச்சு, ஆனால் இயல்பை விட குறைஞ்சிருந்ததே தவிர இல்ல அப்படியே இருந்ததே தவிர கூடல அப்படின்னு சொல்லி அறிக்கை சொல்லுது. நாம சொன்னா அது பொய்ன்னு இருக்கும். அந்த டெய்லி எவ்வளவு விற்பனை ஆகுதுன்ற அறிக்கை இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா நடந்துச்சு. அப்ப இதை என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது அவர்கள் கையில் எடுத்த விஷயம்தான் இந்த இது. ஏன்னா எப்படிடா இந்த கூட்டணியை உடைச்சு விடுறது, ஏன்னா நம்மளுடைய வெற்றி வந்து இன்னைக்கு கேள்விக்குறியாயிடுச்சு. அப்போ எதிராளியோட கோட்டையில ஓட்டை போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லைன்னு யோசிச்சாங்க. அதுக்காக எடுத்த ஆயுதம் தான் அந்த இது. ஆனால் நாம நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, பாக்குற எல்லாருக்குமே புரிய வேண்டியது, அவர்கள் என்ன எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இந்து முன்னணி எப்படி வந்துச்சு, அதனுடைய தேவை எதனால ஏற்பட்டது அப்படின்னு. இன்னைக்கு அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொல்றாரு. ஆனால் அந்த இயக்கம் ஆரம்பித்த புதிதில் நீதி கட்சியாக அது இருந்தப்போ, இந்த காலத்தை நீங்க எடுத்துக்கணும். நீதி கட்சி வந்த காலத்துல அண்ணாதுரை அவர்கள் அதுல இணைந்த காலத்துல அவரும் கடவுள் மறுப்பாளராக இருந்தார். நமக்கு தெரியும், ராமர் படத்துக்கு வந்து செருப்பு மாலை போட்டதுல இருந்து விநாயகர் விக்கிரகத்தை உடைச்சதுல இருந்து எல்லாமே அவங்க செஞ்சாங்க. அப்போ இந்துக்களுக்காக ஒண்ணு தேவைப்பட்டது ஒரு இயக்கம் அப்படிங்கறதுனால வந்தது இந்து முன்னணி அப்படின்னு சொல்லும் பொழுது வரலாற நீங்க மறைக்க முடியாதுல்ல. இன்னும் அதற்கு பிறகு அவர் என்னைக்கு வந்து அரசியல் தலைவராக உருவெடுக்கிறாரோ அப்ப வந்து அண்ணாதுரை அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு வைக்கிறாங்க. ஆனா தேவை வரும்போது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி மறைக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சேகர் பாபுக்கு ஒரு அவரே ஒரு பயோகிராபி எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க. அவரெல்லாம் பயோகிராபி எழுத தகுதி இல்லாதவர், அது அடுத்த கதை. ஆனால் ஏடிஎம்கேல இருந்து dmk க்கு வந்தாருங்கிறத அவங்களால மறுத்துற முடியுமா? அது ராஜ கண்ணப்பனா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் மறுத்துற முடியுமா? அப்போ நீ வந்து dmk உடைய எது எழுதும் போது எப்படி ஏடிஎம்கே போட்டன்னு நம்ம கேட்க முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு விஷயமாக தான் இதை பார்க்கணும். இதை வச்சு விவாதம் நடக்குது. இதுல ரொம்ப முக்கியமா உள்ள விஷயம் என்னன்னா, முருகன் மாநாடு எப்படி நடந்தது, அவங்க எல்லாம் எப்படி பேசுனாங்க, இதை பற்றி விவாதம் நடத்தினால் இன்னும் கொண்டு போய் சேர்ந்துருங்கிறதுக்காக ஒரு மீடியாக்கள் கூட அதை பற்றி பேசாமல் கவனமாக தவிர்த்து விட்டு எதை எடுத்து பேசுறாங்க, அந்த வீடியோவை வச்சு. நேத்தி வரைக்கும் டிபேட் நடக்குது சார் அதை வச்சு. அப்ப எந்த அளவுக்கு இங்க ஒரு நெரேட்டிவ் செட்டிங் இங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க.
இதை வந்து நான் நரேட்டிவ் செட்டிங்னே எடுத்துக்க மாட்டேன். நான் பல முறை சொல்லியிருக்கேன், அவங்க ஏன் பண்றாங்க அப்படின்னா மக்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதாவது பாருங்களேன், இப்பவும் கூட அந்த அண்ணாவையும் பெரியாரையும் புடிச்சு அவங்களே பேசிட்டு இருக்காங்க. இதத்தான் பாத்தீங்கன்னா தமிழ் தமிழ்னு 60 வருஷமா பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு Tamil Nadu ல தமிழ சுத்தமா பேசக்கூடிய ஆட்களே கிடையாது. தமிழை எழுத்துப்பிழை இல்லாம எழுதக்கூடிய அரசியல் தலைவர்கள் கூட கிடையாது இன்னைக்கு. அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. இதை விட கேவலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருக்குறளை நம்மளுடைய முதல்வரே தப்பு தப்பா பேசுறாரு. அதுவும் அது எங்க பேசுறாரு அப்படின்னா அந்த வள்ளுவர் கோட்டத்துல. இது பாருங்க, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வள்ளுவர் கோட்டத்தை கூட்டி பெருக்கி சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு 80 கோடி செலவு பண்றாங்கன்றாங்க. அதாவது இந்த ஆட்சியில மக்கள் வந்து யோசிக்கணும். அதாவது இவங்க என்னதான் நான் வந்து உனக்கு ஃப்ரீ பஸ் கொடுக்குறேன், மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னா சாதாரணமா கொடுக்கல, எவ்வளோ சுரண்டுறாங்க, எவ்வளோ சுரண்டுறாங்க. சாதாரண ஒரு ப்ராஜெக்ட் மேடம், ஒரு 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 பப்ளிக் டாய்லெட் கட்டுறாங்க. பப்ளிக் டாய்லெட் ஒரு 2 WC for men, 2 WC for women போட்டு அதுக்கு பாத்தீங்கன்னா 5 கோடின்றான், 10 கோடின்றான். அதாவது இன்னைக்கு வந்து லட்சத்துல ப்ராஜெக்டே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்னைக்கு அவங்க லட்சத்துல திருடுறது கிடையாது, கோடியில திருடுறாங்க. அதாவது இந்த காங்கிரசும் திமுகவும் சேர்ந்துதான் இந்த மாதிரி ஊழல், இந்த மாதிரி லஞ்சம்ன்றத கூட லட்சம் கோடிகள் அப்படின்றது முடியும் அப்படின்றத அவங்க காமிச்சாங்க. இன்னைக்கு அதை தான் பண்றாங்க. பாருங்க, அந்த வள்ளுவர் கோட்டம் ஏற்கனவே இருக்கிற வள்ளுவர் கோட்டத்தை தொடச்சி பெருக்கி கூட்டி எடுத்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு 80 கோடி செலவு பண்ணிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய சொல்றோம், ஒவ்வொரு ப்ராஜெக்ட் அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தையும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிதான் மக்கள் பணத்தை சுரண்டக்கூடிய வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து நான் வந்து இந்த ஆட்சியாளர்களுடைய திறமை அப்படின்னு கூட எடுத்துக்குவேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது மக்களை வந்து என்ன மாதிரிலாம் சொன்னா, எந்த மோகத்துல எப்படி கூட்டிட்டு போனா, எப்படி மடைமாற்றம் பண்ணா. ஏன்னா ஏதாவது எமோஷன்ல என்ன பண்றது, இந்த மாதிரி வந்து கருணாநிதியின் மகன் நான் அப்படின்னு சொல்லிக்கிறது, இல்ல அண்ணாவின் வழி வந்தவர்கள், பெரியாரின் வழி வந்தவர்கள்.
தப்பா சொல்லிட்டீங்க. முத்துவேல் கருணாநிதியின் மகன் நான். நீங்க கருணாநிதினு அவங்க எல்லாம் இப்ப ஷார்ட்டா சொல்றதே இல்ல, கலைஞர்னு கூட அவங்க ஷார்ட்டா சொல்றது இல்ல. முத்துவேல் கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் அப்படிதான் அவங்க சொல்றாங்க.
அதுதான் சொல்றேன் பாருங்களேன், இவன் நான் என்ன செய்யறேன், எனக்கு என்ன திறமை இருக்கு அப்படின்றது இது வரைக்கும் சொல்றது இல்ல. எப்பயோ எங்கேயோ வரலாறுல இருந்தவங்க பேரை சொல்லியே அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறது, இல்ல அப்படின்னா தமிழ்னு ஒண்ணு எடுத்துக்கிறது. இந்த மாதிரியே மக்களை வந்து பேசி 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 எவ்வளவு நாள் ஏமாத்துவாங்க அப்படின்றது தெரியல. பாத்தீங்கன்னா முதல்வர் வந்து மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, ரயில் கட்டணத்தை கூட்டக்கூடாதான், மக்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குமா. பால் விலைய மேடம், பால் விலையை இது வரைக்கும் 4 வருஷத்துல எத்தனை முறை ஏத்தி இருக்கிறாங்க?
மின்சார கட்டணத்தை மாதம் ஒரு முறை எடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னாரு மேனிபெஸ்டோல. அடுத்து செந்தில் பாலாஜி சொல்றாரு, ஒரு 2.5 வருஷம் கழிச்சு நாங்க வந்து எலக்ட்ரிக் மீட்டர் பொருத்திக்கிட்டு இருக்கிறோம், அந்த பணி முடிஞ்ச உடனே மாதந்தோறும் எடுப்போன்ட்டு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி சிவசங்கர் அவர்கள் சொல்றாரு, வந்து அந்த அமைச்சர் சொல்றாரு, உங்களுக்கு வந்து Tamil Nadu டோட நிதி நிலைமை தெரியும், அதனால இப்போதைக்கு அது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அது இருக்கும் பொழுது நாங்க செய்வோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? 4 வருஷம் ஆயிடுச்சு, இனிமே அது நடக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனால் மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம், மாதம் ஒரு முறை எடுப்போம், சொத்து வரியை கூட்ட மாட்டோம், பால் வரியை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அத்தனை, அதாவது மகளிருக்கு வந்து விடியல் பயணம், ஆண்களுக்கு விடியா பயணம். வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா, பொண்டாட்டி, பிள்ளை எல்லாருக்கும் சேர்த்து வீட்டுல இருந்து வேலைக்கு போற ஆம்பளை பஸ்ல வந்து எக்ஸ்ட்ரா பணம் கட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்குது.
இல்ல இல்ல, இந்த மகளிர் விடியல் பயணம் அப்படிங்கிறது கூட ஒரு பெரிய மோசடி தான். அதுல எத்தனை பஸ் வருது, அந்த பஸ்ல போனா உயிரா போய் சேருவாங்களா வருவாங்களா, அதாவது சொன்னதை எதையுமே பண்ணல. ஒரு கிலோமீட்டருக்கு இப்ப ரயில்வே கட்டணம் பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு 2 பைசா உயர்த்தலாம் அப்படின்னு அவங்க பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து இவர் லெட்டர் எழுதுறாரு, அதாவது மக்களை ஏமாத்துறது.
சார், அதுவும் எதுக்கு யாருக்கு பண்றாங்க சார்? அது வந்து சீசன் டிக்கெட்டுக்கு கிடையாது, செகண்ட் கிளாஸுக்கு கிடையாது. ஏசியில பயணிக்கும் 500 கிலோமீட்டருக்கு மேல, 500 கிலோமீட்டர்னா உங்களுக்கு இன்னைக்கு Chennai டு திருநெல்வேலி வரைக்கும் அது கிடையாது.
மீட்டருக்கு மேல அது வந்து யார் வந்து ஏசில போகணுமோ அவன் 2 பைசா கிலோமீட்டருக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்து போக போறாங்க. ஆனா அன்றாடம் டெய்லி எல்லா குடும்பமும், அதாவது ஒரு கூலி தொழிலாளி குடும்பத்துல இருந்து லட்ச லட்சமா சம்பாதிக்கிறவன் குடும்பம் வரைக்கும் காலையில வந்து அவனுக்கு பால் பாக்கெட் தேவை இருக்குது. அந்த பால் பாக்கெட் விலையை எத்தனை முறை உயர்த்தி இருக்கிறீங்க? கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, கொடுத்தீங்களா? இது வந்து மக்கள் தான் யோசிக்கணும். இது சொத்து வரி உயர்த்த மாட்டானா? எத்தனை வாட்டி சொத்து வரியை வந்து உயர்த்தி இருக்கிறாங்க? இன்னைக்கு சொல்றாங்கல்ல, நீங்க வந்து மகளிருக்கு இலவச பஸ் கொடுத்துடணும். இப்போ நீங்க அடுத்த வாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா Chennai யில வந்து நிறைய எலக்ட்ரிக் பஸ் வந்து ஓடுறத பாப்பீங்க. புதுசான பஸ் ஒரு 150 பஸ் விடுறாங்க. இந்த பஸ்ல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கும்? ஒரு டிரைவர் ஒரு கண்டக்டர்னா 300 பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கும். இந்த பஸ் எதுவுமே அரசாங்க பஸ்ஸே கிடையாது, தனியார் தான் இதை ஆபரேட் பண்றாங்க. இந்த மாதிரி அவங்க எதெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யாம இப்ப பாத்தீங்க அப்படின்னா, இப்ப கல்விக்கு வந்து பட்ஜெட் போடுறானுங்க 45,000 கோடி, 48,000 கோடி. அதுல வந்து இவங்களுக்கு வந்து டீச்சருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னு, ஆனா மத்திய அரசாங்கம் எங்களுக்கு வந்து 2000 கோடி கொடுக்கல, அதனால இந்த மாணவர்களுக்கு கல்வி பாதிக்குது, அதனால இவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல. ஏன்னா 48,000 கோடியில உன்னால பண்ண முடியல, ஆனா 2000 கோடி அவன் கொடுக்காததுனால இதெல்லாம் நடக்க முடியலன்னு சொல்லி எப்படி வந்து மக்களை ஏமாத்துறாங்கன்றது மக்கள் தான் வந்து புரிஞ்சுக்கணும்.
சார், மக்களை ஏமாத்துறது நீங்க சொன்ன உடனே ஒண்ணு ஞாபகம் வருது.
அதாவது
ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நீங்க பாத்திருப்பீங்க, முதல்வர் வந்து ஒரு ட்வீட் போட்டாரு, உடனே சு வெங்கடேசன் ஒரு ட்வீட் போட்டாரு, சமஸ்கிருதத்துக்கு இத்தனை கோடியா, நீங்க வந்து தமிழுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு. அதாவது எப்பெல்லாம் தமிழக மக்கள் அஜிடேட் ஆகி தமிழக அரசை கேள்வி கேட்கிற ஒரு சூழ்நிலை வருமோ, இமீடியட்டா இந்த மொழியை வச்சு இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தாக்கி ஏதாவது ஒண்ணு போடுறது, உடனே இந்த தமிழக ஊடகங்களும் இதை விட்டுட்டு அதை நோக்கி வந்து டிபேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நாம இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற எத்தனை சமஸ்கிருத கல்லூரிகள், எத்தனை சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இந்தியாவுல இவங்களோட பீரியட்ல வந்தது, காங்கிரஸோட பீரியட்ல வந்தது நீங்க பாக்கணும். எத்தனை கல்லூரிகள் இன்னைக்கு இந்தியா முழுக்க சமஸ்கிருத கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் ஆராய்ச்சி நிறுவனங்களும் இருக்குது. தமிழுக்கு எத்தனை இருக்குன்னு சொல்லி ஆனா இவங்க பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ஏன்னா 1981ல தான் ஒரே ஒரு தமிழ் பல்கலைக்கழகம், அதுவும் எம்ஜிஆரால் தஞ்சாவூரில் ஆரம்பிக்கப்பட்டது. நீங்க இத்தனை வருஷம் இருந்தீங்கல்ல, உங்களால ஏன் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பல்கலைக்கழகம் கூட தமிழுக்கு ஆரம்பிக்க முடியல, இல்ல மத்த ஸ்டேட்ல உங்களால ஆரம்பிக்க முடியல? அப்போ இந்த நிதி அப்படிங்கிறது எப்படி பகிர்ந்தளிக்கப்படுகிறதுன்றது மக்களுக்கு தெரியாதுங்கிறதுனால ஒட்டு மொத்தமா தமிழுக்கு நீங்க குடுக்கல, நீ சான்ஸ்கிரிட்டுக்கு குடுக்கற அப்படின்னு மடைமாற்றம் செஞ்சு அதை பெரிதுபடுத்தக்கூடிய விஷயம்தான் இங்க நடந்துகிட்டு இருக்குது.
இல்ல, இந்த நேரத்துலதான் நான் வந்து Annamalai வந்து ரொம்ப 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 மிஸ் பண்றேன். ஏன்னா இந்த மாதிரி அபத்தமா அவங்க வந்து பல அறிக்கைகளை விடுறாங்க. அதை வந்து எதிர்த்து கரெக்டா மக்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு விளக்கமா சொல்லக்கூடிய எதிர்கட்சியிலிருந்து யாருமே இல்ல. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் யாராலையும் பேச மாட்டாங்க. இன்னைக்கு அந்த RS Bharathi அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டமேனிக்கு பேசுறாங்க. அதாவது இவங்க எல்லாம் வயசாயிடுச்சு அப்படின்னா வீட்டுக்கு போயிடணும், வயசாயிடுச்சுனாலே என்ன பேசுறோன்னே அவங்களுக்கு தெரியறது இல்ல.
<laughs>
அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. இன்னைக்கு மட்டும் இந்த நேரத்துல Annamalai மட்டும் இருந்திருந்தா இந்த சமஸ்கிருதத்துக்கு அவருக்கு கொடுத்த அந்த அறிக்கைக்கு திருப்பி ஒழுங்கான ஒரு அறிக்கையை கொடுத்திருப்பாரு. அவருக்கு அட்லீஸ்ட் எல்லாருக்குமே தெரியும், நம்ம முதல்வருக்கு வந்து எதுவுமே தெரியறது இல்ல, யாராவது எழுதி கொடுக்குறாங்க அதை படிக்கிறாருன்ட்டு. அட்லீஸ்ட் Annamalai மூலமா அவர் வந்து இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பார். இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
<laughs> ம்.
இன்னைக்கு அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் அப்படி ஒவ்வொரு அறிக்கைக்கும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவங்களால எதிர்த்து சொல்றதுக்கான தலைவர் தமிழகத்துல இல்ல. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாரும் ஏன் Annamalai பின்னாடி போனாங்க? இன்னைக்கு வரைக்கும் நீங்க அந்த ஈவன் முருகன் மாநாட்டிலேயே பாத்தீங்கன்னா கூட Annamalai அப்படின்ற பேரை உச்சரிச்ச உடனே அங்க இருந்த மக்கள் மனதுல எப்படி வந்து ஒரு எழுச்சி இருந்து ஒரு ஆரவாரத்தோட எல்லாரும் எழுந்து நின்னு வரவேற்றாங்க. சோ அந்த உற்சாகமும் அந்த வரவேற்பு ஏன் கிடைக்குது அப்படின்னா, அவர் ஜஸ்ட் ஒரு Annamalai தலைவரா இருந்தாருன்ற பேருக்காக மட்டும் இல்ல, அந்த அளவுக்கு டேலண்டடா அவர் வந்து வேலையை செஞ்சாரு. இன்னைக்கு வரைக்கும் இப்போ வந்து தமிழகத்துல நிறைய இடத்துல வந்து bjp கட்சி இருக்கு, இளைஞர்கள் வந்து அந்த கட்சியை நோக்கி போறாங்கன்னா அதுக்கு காரணமா Annamalai இருந்தார். பட் இப்போ அவர் அந்த ஆக்டிவா அந்த பேச்சுக்கள் இல்லைன்னும் போது அது வந்து திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் அது ஒரு பெரிய.
சார், நீங்க RS பாரதிய சொல்லும் போது எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு. அவர் வந்து இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு முன்னாடி வந்து அவங்க கட்சியில இருந்தே ஒண்ணு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டாங்க. ஆனால் கூட அடங்கறதுக்காக இல்ல. சொன்னாங்க, Annamalai யை படிக்க வச்சது வந்து பெரியார் மட்டும் இல்லைன்னா, திமுக மட்டும் இல்லைன்னா Annamalai படிச்சிருக்கவே முடியாது, ஆடு மேய்ச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் ஒரு ஊடகவியலாளர் கேட்டாரு, சரிங்க Annamalai க்கு அடுத்த வீட்டுக்காரரையும் அதே திமுகவும் பெரியார் தானே படிக்க வச்சாரு, அவர் ஏன் IPS ஆகல, இவர் ஏன் IPS ஆனாரு?
அதை விடுங்க மேடம், கோபாலபுர குடும்பத்துல இருந்து ஏன் ஒருத்தனும் IPS ஆகல, IAS ஆகல?
<laughs>
சரிடா, எங்களுக்கு பெரியார தெரியாது, எங்களுக்கு அண்ணாவை தெரியாது, நாங்க பெரியார் வழி இல்ல, நாங்க அண்ணா வழி இல்ல. நீங்க பெரியாரையும் அண்ணாவையும் தானே வணங்குறீங்க, டெய்லி டெய்லி அவனுங்க பேரை சொல்லி தானே தின்றீங்க. உங்க வீட்டுல இருந்து ஏன் ஒரு IAS IPS வரல? அப்ப உங்களை படிக்க வைக்கலையா?
அதனாலதான் தயாநிதி மாறன் சொல்றாரு, என் பொண்ணுக்கு வந்து எங்க தாத்தாசி வந்து சீட்டு வாங்கி கொடுப்பாரு, எங்க மாமா சீட்டு வாங்கி கொடுப்பாரு, என்னால வாங்கி கொடுக்க முடியல, வெளிநாட்டுலதான் போய் மெடிசன் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வந்து ரீசெண்டா உதிர்த்த முத்து, RS Bharathi முதிர்த்த முத்து என்ன அப்படின்னு சொன்னா, சுந்தர் பிச்சையை திமுக தான் படிக்க வச்சது.
இது மட்டும் சுந்தர் பிச்சை கேட்டதுன்னா சுந்தர் பிச்சை தூக்கு போட்டு செத்துருவாரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த சார் சுந்தர் பிச்சை இதை கேட்டானா தூக்கு போடுவாருன்னு சொல்றீங்க. டெஃபமேஷன் கேஸ் போடணும் சார். இங்க இருக்கிற ரிசர்வேஷன் கோட்டால அவர் இங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல படிச்சாரா, இல்ல அவர் எந்த ஸ்கூல்ல படிச்சாரு, அவர் என்ன மதிப்பெண்கள் எடுத்து ஐஐடில போய் ஜாயின் பண்ணாரு, ஐஐடில இவர் ஜாயின் பண்ணதுக்கு திமுக அரசு எந்த விதத்துல உதவி செஞ்சுச்சு, இதையெல்லாம் அவர் சேர்த்து சொன்னாரு அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா போற போக்குல ஏதோ ஒண்ணு சொன்னா மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு தமிழக மக்களை முட்டாள்னு திமுக யோசிக்குது இல்ல, அததான் நாம யோசிக்கணும்.
இல்ல இவ்வளவு எல்லாம் பேசுறாங்களே, இவரை வந்து நான் திராவிடம் தான் படிக்க வச்சது, அதான் இன்னைக்கு இருக்கிற எம்பி எம்எல்ஏவோட எல்லா பசங்களும் ஒருத்தன் கூட தமிழகத்துல படிக்கல. ஸ்கூல் படிச்சா கூட வேற ஸ்டேட்ல தான் போய் படிக்கிறாங்க. அதே காலேஜுக்கு போறாங்க, யூனிவர்சிட்டிக்கு போறாங்கன்னா இந்தியா விட்டு வெளியில தான் போய் படிக்கிறாங்க.
வெளியில தான். ஆமா ஆமா.
உங்க திராவிடம் உங்க வீட்டு பசங்களையே படிக்க வைக்க முடியல அப்படின்னா மத்தவங்களை படிக்க வச்சேன்னு சொன்னா எவன் ஏன் நம்புவான்? இத மக்கள் தானே புரிஞ்சுக்கணும்.
படிக்கிறதுக்கு வந்து துணை முதலமைச்சரோட பையன் துபாய் போறாரு, லண்டன் போறாரு, எல்லாத்தையும் பேசுற ஆராசாவோட பிள்ளை எங்க வந்து லா கோர்ஸ் படிக்குதுன்னு உலகத்துக்கே தெரியும். ஆனா இவங்க எல்லாரும் நமக்கு பாடம் எடுப்பாங்க.
இல்ல அவங்க பசங்க எங்க வேணாலும் போய் படிக்கட்டும் மேடம். அது வந்து திறமை இருக்கிற பசங்க எங்க வேணாலும் படிக்கலாம். அவங்க கிட்ட காசு இருக்குது, வெளிநாட்டுல போய் படிக்க வைக்கலாம், அது தப்பே இல்ல. நீ வந்து எம்எல்ஏவா இருந்தா எம்பியா இருந்தா உங்க பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சேர்க்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், ஏன்னா நீங்க தான் தமிழை கண்டுபிடிச்சவரே கலைஞர் தான், தமிழுக்கு வந்து காப்புரிமை வாங்கினவரே கலைஞர் தான், அதனால அந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாரும் தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும், அரசு பள்ளியில தான் படிக்கணும் நம்ம சொல்லவே இல்லை. எங்க வேணாலும் படிங்க, உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி படிங்க, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி படிங்க, தப்பே இல்லை. ஆனா எவனா ஒருத்தன் நல்லா படிச்சு அவனுடைய சுய முயற்சியில அவனா படிச்சு அவனா ஏதாவது ஒரு பெரிய பதவிக்கு போயிட்டான்னா அங்க போய் உங்க பெரியாரையும் அந்த அண்ணா ஸ்டிக்கரையும் தூக்கி அவன் தலையில ஒட்டாதீங்க. அதத்தான் சொல்றோம்.
<laughs>
உங்க திராவிடத்தினால எல்லாரும் முன்னேறினாங்கன்னு சொல்லவே சொல்லாதீங்க. மேபி இந்த திராவிடம் யாருக்கு உருப்படியா இருந்தது அப்படின்னா அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு வேணா உருப்படியா இருந்திருக்கும். அது அப்படியே திராவிடத்தினாலதான் முன்னேறணும்னு சொல்லி அவனா முன் வந்து சொல்லணும்.
இருந்திருக்கலாம்.
தெருவுல போறவள அதை போறான் பத்தியா, அவன் திராவிடத்தினால்தான் நடக்கிறான். அது அங்க உட்கார்ந்துக்கிறான் பத்தியா, அவன் திராவிடத்தினால்தான் உட்கார்ந்துருக்கான்.
சரிங்க சார், இவங்களை இதற்கெல்லாம் அவங்க பொறுப்பெடுத்துக்கிறாங்கல்ல. இன்னைக்கு தமிழகத்துல போதை பொருள் இந்த அளவுக்கு அதிகமாக தலைவிரிச்சாடுது, அப்ப அதுக்கும் திராவிட மாடல் தான் காரணம்னு இவங்க பொறுப்பெடுத்துப்பாங்க. சினிமா நடிகர்களுக்கு வந்து கொக்கைன் கிடைக்குதுன்னு நீங்க அரெஸ்ட் பண்ற அளவுக்கு இருக்கிறீங்க, எத்தனை பேர் அதுல பிடிபட போறாங்கன்னு தெரியல. ஆனால் பள்ளிக்கூட அளவுல பிள்ளைகள் போதை பொருளை எடுத்துக்கொண்டு நடுரோட்ல நின்னு பொம்பளை பிள்ளைங்க சண்டை போடுதுங்க. அதை விளக்க வந்த ஆசிரியர்களும் பேரண்ட்ஸையும் தள்ளி விட்டு தாக்கி ஒரு சண்டை நடக்குது அப்படின்னு சொன்னா, ரயில்வே ட்ரெயின்ல போகும்போது காலை கீழே வச்சு தேய்க்கிறது, அருவாளை எடுத்துட்டு போய் தேய்க்கிற அளவுக்கு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு இருக்குன்னா, அப்ப அதற்கும் திராவிட மாடல் காரணம்னு நீங்க பொறுப்பேத்துப்பீங்களா?
அதாவது Tamil Nadu ல எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்குன்னு தெரியல, அதை விட அதிகமா நிச்சயமா வந்து இந்த சாராய கடைகள் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த 4 வருஷத்துல இவங்க வந்து நம்பர் 1 ஆக்குனது என்ன அப்படின்னு பார்த்தா இந்த சாராய கடைகளுடைய எண்ணிக்கையா தான் இருக்கும். இந்த சொன்னீங்க நடிகர்கள் அந்த போதை பொருள்ல வந்து நடிகர்கள் வந்து போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க, அவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எனக்கு வந்து ஒண்ணு புரியல மேடம். அதாவது எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அடிக்டா இருக்கிறவங்களை கூட்டிட்டு போயிட்டு அந்த மறுவாழ்வு மையத்துல கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அதை விற்கிறவனை பிடிப்பாங்க. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த நடிகரை புடிச்சிருக்காங்க. ஓகே, அவன் தப்பு பண்ணா புடிச்சு அரெஸ்ட் பண்ணான், அவனுக்கு வித்தவன் யாரு? ஏன்னா அதுக்கப்புறம் பாருங்க நிறைய பேர் வந்து பேசுறாங்க இதை பத்தி. அவங்க சொல்றாங்க திரை உலகம் ஃபுல்லா இது பரவி இருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு சிவப்பு பூதம்னு ஒருத்தர் வேற சொல்றாரு. அது என்னன்னு எனக்கு புரியல. அவரு வந்து அந்த திரைத்துறையில இருக்கிறவர் தான் நினைக்கிறேன்.
<laughs>
ஒரு பேட்டியில வந்து சொன்னாரு, எல்லாருமே அடிமையாயிருக்கிறாங்க இதுக்கு.
சார் சிகப்பு பூதம்னா என்ன சார்? அது பேர்ல ஒரு பட கம்பெனியே இருக்குது. அவங்க க்ளூ தான் குடுக்க முடியும். டைரக்ட்டாவா சொல்ல முடியும்?
அதுக்கு நம்ம போகவே வேண்டாம் மேடம். ஏன்னா அது வந்து அந்த துறையில இருக்கிறவங்களுக்கு தெரியும், மக்களும் புரிஞ்சுக்கணும் மேடம்.
ம்.
ஏன்னா என்னைக்கு இந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் போய் ஒரு இண்டஸ்ட்ரி ஆக்குபை பண்றாங்களோ அன்னைக்கே அந்த இண்டஸ்ட்ரி வந்து நாசமா போயிடும். ஏன்னா அந்த அந்த அவர் பேசும்போது சொல்றாரு, எல்லாருமே அதாவது கீழ் மட்டத்துல இருந்து மேல் மட்டம் வரைக்கும், அந்த லைட்டு தூக்குறவனில இருந்து மியூசிக் டைரக்ட் பண்றவங்க வரைக்கும், படம் டைரக்ட் பண்றவங்க வரைக்கும் எல்லாருமே இதுக்கு வந்து அடிமையா இருக்கிறாங்க இன்னைக்கு அப்படின்றத சொல்றாங்க. அது கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 35-40 இயர்ஸ்க்கு முன்னாடி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது குடிக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த லெவல் போதை அப்படின்னா அந்த கஞ்சான் இருக்கும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியால குறிப்பிட்ட மக்கள் அதுக்கு அடிமையா இருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே அந்த மாதிரி அந்த ஏரியா அப்படி இருக்கும். அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா அது எங்கேயாவது ஒரு இடத்துலதான் கிடைக்கும். அவன் விற்கிறவனும் எல்லாருக்கும் விற்க மாட்டான். இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா இது வந்து அப்படியே தெரு தெருவா இவங்களே பாருங்களேன். இன்னொருத்தர் ஒருத்தர் இந்த அகைன் திரைத்துறைன்னு தான் தெரியும், ஒருத்தர் வந்து பேசுறாரு, இந்த முருகன் மாநாட்டை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதாவது கடவுளை நாங்க வந்து வெறுக்கல, அவர் வந்து அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு. இவர் பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அதாவது காஃபி ஷாப்பு, ரெஸ்டோ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க பல விதமான போதைகளை வந்து பல விதத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அது அரெஸ்டும் ஆயிருக்காங்க. அவர் இது வரைக்கும் எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. உன் கூட ஒரு பார்ட்னர் இருக்கான், நீ பார்ட்னரோட சேர்த்து பல பிசினஸ் பண்ற, அந்த பார்ட்னருக்கு அப்படியே கோடி கோடியா வருது. ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா தம்பி, எங்கேருந்துப்பா இந்த கோடியெல்லாம் வருது, எப்படிப்பா சம்பாதிக்கிற? நானும் பல படங்கள் வந்து டைரக்ட் பண்றேன், எனக்கு சம்பாதிக்க தெரியல, நிறைய வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறேன், நான் வந்து நிறைய மதத்தை பத்தி எல்லாம் பேசுவேன், அரசியல் பத்தி எல்லாம் பேசுவேன், என்னால சம்பாதிக்க முடியலையே தம்பி, ஆனா நீ இவ்வளவு சம்பாதிக்கிறிய, ரகசியத்தை சொல்லுன்னு கேட்காம இருந்திருப்பாரு, எனக்கு தெரியாது அப்படின்றார். அதாவது பாருங்க, எல்லாருமே தமிழக மக்கள் வந்து முட்டாள்னே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இவ எதை பேசினாலும் கேட்டுப்பான்ப்பா, நம்ம எதை வேணாலும் பண்ணிப்பாப்பா அப்படின்னு. சோ இப்படிதான் இன்னைக்கு வந்து தமிழகம் வந்து அந்த அழிவு பாதையை நோக்கி போயிட்டே தான் இருக்குது. அது வெளியில வர்றதுக்கான வாய்ப்பே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
சரி, இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். நாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது கல்வியா இருக்கட்டும், திரைத்துறையா இருக்கட்டும், இல்ல வந்து வியாபாரமாக இருக்கட்டும், தொழில் நடக்கிற இடமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள் இங்க இருக்குது. அது மாறணும் அப்படின்னா இங்க ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கணும். ஆட்சி மாற்றம் வரணும்னா மக்களுடைய மனநிலை மாறணும். அதுதான் நம்மளுடைய முயற்சி. நாம அதை தொடர்ந்து செய்வோம். பட் அது நடக்குமா நடக்கலையா அப்படிங்கிறது மக்கள் கையில இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க மேடம். மக்களுடைய மனநிலை மாறணும் அப்படின்னு. ஏன்னா எனக்கு பெரிய ஆதங்கம் என்னன்னா, ஒண்ணு வந்து இந்த கல்வித்துறையை வந்து இவங்க அந்த அளவுக்கு சீரழிச்சுட்டாங்க. சும்மானா வந்து இவங்க வந்து நான் வந்து நீட்டு, இந்த புதிய கல்விக் கொள்கை இதெல்லாம் நம்மளை அழிச்சிடும் அப்படி இப்படின்னு சொல்லி கல்வித்துறையையே வந்து நாசப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு வந்து அந்த போதை பொருள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் சகஜமா பரவி இருக்குது. இந்த நடிகர் மாட்டினவர் கூட பாருங்களேன், அவர் என்ன சொல்றாருன்னு அந்த மாதிரி ஒரு அறிக்கை வந்திருக்கு. அவருக்கு சம்பள பாக்கி இருந்துதான் சம்பளத்துக்கு பதில் இதை கொடுத்திருக்கிறாங்க. அவனுடைய தேவையை எப்படி புரிஞ்சு எப்படி எல்லாம் அவனை டிராப் பண்றாங்க பாருங்க. அவன் சொல்ற 3 முறை அவங்க சம்பள பாக்கிக்காக கொடுத்தாங்க, 4வது முறை நானே அடிமை ஆயிட்டேன், நானே காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு. சோ ஒவ்வொரு இடத்துலயும் சினிமா துறையில இந்த மாதிரி ஒரு ஏஜென்ட், அதாவது ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன், எப்படி ஆளை பிடிக்கலாம், எப்படி எல்லாம் இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அதாவது ரொம்ப கால்குலேட், ஒரு தைரியமா வந்து ஒரு இண்டிவிஜுவல் வந்து இப்படி பண்றான் அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, இந்த அரசாங்கம் ஒண்ணுமே பண்ணாது பண்ணல, இப்ப இருக்கிற காவல்துறை ஒண்ணுமே பண்ணாது, எல்லாரையும் சமாளிக்க முடியும் அப்படின்ற தைரியம் அவனுக்கு வருது. அந்த தைரியம் எங்க இருந்து வருது? இதனால சொசைட்டி எந்த அளவுக்கு பாதிக்குது? சோ இததான் மக்கள் யோசிக்கணும்னு சொல்றோம். நிச்சயமா இதெல்லாம் மாறணும் அப்படின்னா மக்கள் மனநிலை மாறணும். மக்கள் மனநிலை மாறாத வரைக்கும் இந்த ஆட்சி வந்து மாறாது. இந்த ஆட்சி மாறாத வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல காலம் பிறக்காது. நிச்சயமா மக்கள் இப்ப படக்கூடிய கஷ்டங்களை உணர்ந்து வரக்கூடிய தேர்தல்ல ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி madam. Thank you, thank you.